ஒரு சிறிய நகரத்தில் தாஸ் என்றொருவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு முப்பது வயதிருக்கும். ஆனால் அவனது முகம் பல ஆண்டுகளின் சுமையைச் சுமந்தது. தாஸ் தனது நாட்களை கடந்த கால நினைவுகளில் சிக்கிக் கழித்தான். அவன் செய்த தவறுகள், அவன் தவறவிட்ட வாய்ப்புகள், காதல் முறிவுகளின் வடு அவனது இதயத்தில் இன்னும் இருந்தது. மீண்டும் மீண்டும் அவன் அவற்றை தன் மனதில் அசை போட்டான். ஒவ்வொரு நினைவும் அதே காயங்களை மீண்டும் ஏற்படுத்தின. இதனால் அவன் தனது கடமைகளை தள்ளி போட்டான், முடிவுகளை எடுப்பதைத் தவிர்த்தான். நிகழ்காலத்தில் வாழ முடியாமல் போனது. அவனது வாழ்க்கை குழப்பமாகவும் கனமாகவும் மாறியது. அவனது அறை குப்பையாக இருந்தது. அவனது நாட்கள் மந்தமாக இருந்தன. நம்பிக்கை வெகு தொலைவில் இருப்பதாகத் தோன்றியது. ஒரு நாள் தாஸ் அருகிலுள்ள கிராமத்தில் உள்ள ஒரு ஞானியைப் பற்றி கேள்விப்பட்டான். தெளிவு தேடி அவரை சந்திக்க முடிவு செய்தான். குரு தாஸை அன்புடன் வரவேற்று அவனது கஷ்டங்களை பொறுமையாகக் கேட்டார். பின்னர் அவன், நான் உனக்கு ஒரு பணியை கொடுக்க விரும்புகிறேன். ஆனால் இதற்கு காலக்கெடு உண்டு. நீ செய்வாயா? தாஸ் சோர்வாக இருந்தாலும் ஒப்புக்கொண்டான். ஆம், என்னால் முடியும். குருதாஸின் கைகளில் ஒரு பெரிய காலிமண் பானையை வைத்தார். கிராமத்து கிணற்றுக்குச் செல். இந்த பானையில் தண்ணீர் நிரப்பி எடுத்து வா. ஆனால் இந்த கனமான பையையும் உன் முதுகில் சுமந்து செல். பத்து நிமிடங்களில் திரும்பி வா என்று துணிப்பை ஒன்றை அவனிடம் கொடுத்தார். அது ஒரு ஐந்து கிலோ இருக்கும். தாஸ் தலையசைத்து ஓடினான். ஆனால் பானை கனமாக இருந்தது. அந்த பை அவனது தோள்களை நசுக்கியது. அவன் திரும்பும் நேரத்தில் தாமதமாகி மிகவும் சோர்வடைந்தான். குரு மெதுவாக புன்னகைத்து பையை ஒருபுறம் வைத்துவிட்டு பானையை தாஸிடம் திருப்பிக் கொடுத்தார். இப்போது அதே பணியை மீண்டும் செய். ஆனால் இந்த முறை அந்த பையில்லாமல் என்றார். அந்த கணம் இல்லாததால் தாஸின் நடைகள் இலகுவாக இருந்தன. அவனது சுவாசம் சீராக இருந்தது. அவன் பத்து நிமிடங்களுக்கு முன்பே திரும்பி வந்தான். பல மாதங்களுக்குப் பிறகு முதல் முறையாக சிரித்தான். குரு தாஸின் கண்களை பார்த்து மெதுவாகக் கேட்டார். உனக்கு புரிகிறதா? உன் கடந்த காலம் அந்த கனமான பையைப் போன்றது. அதை நீ சுமக்கும்போது, பழைய நினைவுகளை அதே உணர்ச்சிகளுடன் மீண்டும் வாழும்போது, உன் நிகழ்காலம் தாங்க முடியாத அளவுக்கு கனமாகிறது. உன் கடந்த காலத்தை நீ அழிக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அதற்குள் வாழ வேண்டிய அவசியமில்லை. உண்மையான ஞானம் என்பது நிகழ்காலத்தில் வாழ்வதுதான். ஏனென்றால் நீ இப்போதிருக்கும்போது நீ ஆழ்ந்து கேட்க முடியும், மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும், ஒவ்வொரு நாளும் புதிய ஞானத்தை பெற முடியும். நீ நிகழ்காலத்தில் வாழும்போது புதிய வாய்ப்புகளுக்கு உன் கண்கள் திறக்கப்படுகின்றன.
நீ எடுக்கும் ஒவ்வொரு சிறிய அடியும் உனது பெரிய இலக்குகளை நோக்கிய முன்னேற்றமாக மாறும். தாஸ் தலை குனிந்து குருவை வணங்கினான். அவனது மனம் பல மாதங்களுக்குப் பிறகு லேசாக உணர்ந்தது. அவன் தனது நகரத்திற்கு திரும்பினான். தனது கடந்த காலத்தை மதித்து நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ மற்றும் தனது எதிர்காலத்தை நோக்கி தெளிவாக முன்னேற தயாராக இருந்தான்.